1, 2, 3, 4.
வரும், ஆனா வர.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன குறை? சரி, அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க தயவு செஞ்சு ஒரு லைக்கை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்மளோட சேனலில் இருக்கிறவங்க என் வீடியோஸை பார்க்கும்போது தயவு செஞ்சு ஒரு லைக்கை போட்டுடுங்க. அப்போ தான் யூடியூப் தரப்புலேருந்து எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அப்போ தான் நம்ம வீடியோஸை வந்து மற்றவங்களுக்கு வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. சரி, இன்றைக்கி என்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன்னா, தம்ப்நெயில் போட்டிருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, நம்ம இந்த ஹேர் கேர் பற்றி தான் பேச போகிறோன்னு. ஆமாங்க, அதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா என்னோட இந்த நேச்சுரல் ஹேர் டை வீடியோஸில் வந்து நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ், அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் ஏதாவது ஒருத்தர் வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது பொதுவாகவே இது ஒரு தெளிவாக நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த நேச்சுரல் ஹேர் டைன்றது வந்து நம்ம ஒன்றும் அந்த நம்ம பச்சை குத்துற மாதிரி கிடையாது. ஒன்ஸ் ஒரு வாட்டி போட்டோன்னே அப்படியே நம்ம தலையில் ஃபிக்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது நினச்சிட்டு இருக்காங்க, இது போட்டதுமே வந்து இது ஃபேக் வீடியோ, இது வந்து ஒர்க் அவுட் ஆகலன்னு. அப்படி ஃபேக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது சரியாக இல்லை, உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிது அப்படின்றத வச்சு நீங்கள் வந்து உண்மையான உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து ஒத்துப்பேன். இப்போது நான் எப்போவுமே வந்துட்டு என்னோடய வீடியோஸில் ஓரளவுக்கு நான் ஹானஸ்ட்டாக போடணும்னு நினச்சி தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா கண்டதை போட்டு நான் பெருசாக ஃபேம் ஆகணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நம்ம கொடுக்கறத ஹானஸ்ட்டாக நம்ம வீடியோ கொடுப்போம். அது நல்லதாக இந்த சேனல் வந்து நல்லதாக நீட்டாக போடுறாங்க அப்படின்ற அந்த பேரை சம்பாரிச்சா எனக்கு போதும். அதில் வருமானம் வருதோ வரலையோ அது ரெண்டாம் பட்சம், அது மக்கள் உங்ககிட்ட நான் விட்டுறேன். இந்த நேச்சுரல் ஹேர் டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த மருதாணி அவுரி போடும்போது நமக்கு வந்து கலர் வந்து பிடிக்கும். ஆனால் ஒரு வாரத்தில் போயிடுது. ஆனால் நமக்கு அது கொஞ்ச நாள் நம்ம வந்து வார வாரம் நம்ம போட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால ஒரு 15 நாள் 20 நாள் வரைக்கும் நமக்கு அந்த ஸ்ட்ரெயின் இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியில் தான் நான் இருந்து அது என்ன மாதிரி அப்படின்றது வந்து நான் பார்த்து அதுக்கான ஒரு முயற்சியில் இறங்கி தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். இந்த லவங்க தைலம் அல்லது லவங்கத்தை டீ டிகாஷனில் கொதிக்க வச்சு நம்ம அதில் அப்ளை பண்ணும்போது நமக்கு தலைவலியும் வராது, அதே சமயத்தில் முடியும் கொட்டாது, ஹேர் க்ரோத்துக்கு அது ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று, நமக்கு ஒரு 20 டேஸ் வரைக்கும் நமக்கு தாராளமாக நமக்கு வந்து அது தலையில் நிற்கிது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரியான முடியினுடைய தன்மை கிடையாது. ஒருத்தருக்கு வந்து நல்ல திக்காக இருக்கும், ஒருத்தருக்கு பஞ்சு மாதிரி இருக்கும், ஒருத்தருக்கு செம்பட்டையாக இருக்கும், ஒருத்தருக்கு நல்லா டார்க்காக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து ரொம்ப தின்னாவும் இல்லாமல் ரொம்ப வந்து திக்காவும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான முடி வகைகள் இருக்கிறதுனால எல்லாருக்கும் வந்து ஒரே தடவை போட்டோடனே செட் ஆகிடாது. இந்த நேச்சுரல் ஹேர் டை யூஸ் பண்ணுறவங்க முதல்ல வந்து வாரத்துக்கு 2 வாட்டி போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு வாட்டி போடணும். அது அப்படியே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்புறம் 15 டேஸ்க்கு ஒரு வாட்டி. அந்த டியூரேஷனை வந்து நீங்கள் தள்ளி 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 போடும்போது என்ன ஆகுனாக்கா, அந்த லேயர் மேலே லேயர் உட்கார உட்கார உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெயின் வந்து நேச்சுரலாகவே உங்கள் தலைமுடியில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம ஒரு டீ வடிகட்டுற துணியில் வந்து நீங்கள் வந்து டீ வடிகட்டுறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்கு அவ்வளோவா உங்களுக்கு அதில் ஸ்ட்ரெயின் தெரியாது.
அப்புறம் நீங்கள் அதை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த அந்த டீ வடிகட்டுற துணியோட கலரே மாறிடும்ல. டீ கடைங்களை பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி. ஸோ இது நீங்கள் லேயர் மேலே லேயர் போட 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 என்ன ஆகுனாக்கா நேச்சுரலாகவே உங்கள் தலையில் உட்காந்துரும். அதுவும் யங்ஸ்டர்ஸ் போடும்போது உங்களுக்கு தலைமுடி நரைக்கிறது வந்து தள்ளி போகும். அதாவது 40 வயசில் நரைக்கிற முடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 வயசுக்கு மேலே தான் நரைக்கும். எனக்கு 56 வயசு ஆகுது பாருங்க என் தலை எப்படி இருக்குன்னு. இன்னொன்று, நம்ம வந்து சத்தான பொருட்கள் சாப்பிடும்போது தான் ரத்தம் சுத்தமாகுமே கண்டி, அதனால தான் நமக்கு வந்து தலைமுடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குமே. நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வந்து ஹேர் ஆயில் வந்து அமேசான் கார்டுலேருந்து கொண்டு வந்தோம், இல்லை இங்கேருந்து கொண்டு வந்தோம், எதை போட்டாலும் உங்களுக்கு வராதுங்க. உங்கள் தலைமுடி ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா, உங்கள் உடம்பு ஹெல்த்தியாக இருந்ததுன்னா, நீங்கள் என்ன கூட வைக்கலனாலும் உங்கள் தலைமுடி வளரும். எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, சின்ன வயசில் எனக்கு வந்து ஒரு வயசு தானதுக்கப்புறம் அம்மா என்ன சொல்லுவாங்க, நீயே போய் குளிக்க ஆரம்பிச்சுக்கோ, நீயே தலையை தேய்ச்சிக்கோ அப்படின்னு சொல்லும்போது தலையை வந்து சீயக்காய் தான் எங்கள் வீட்டில் ஷாம்புலாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த சீயக்காய் தேய்க்கிறதுக்கு சோம்பேறித்தனம் முடி வந்து நிறைய இருக்கும் எனக்கு. அதனால என்ன பண்ணுறதுன்னா ரின் சோப்பு போட்டு தலையை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா அந்த சீயக்காய் வந்து தலையில் அப்ளை பண்ணி வச்சுட்டு கடைசியாக தலைமுடி அலசிப்பேன். ஏன்னா ஒரு வாட்டி வந்து மூந்து பார்த்தா மாட்டிக்கிட்டேன். அதுலேருந்து என்ன பண்ணுறது, உஷாராக அந்த சீயக்காய் வந்து நான் வேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செம்மையாக போட்டாங்க, 4 போட்டாங்க வீட்டில். அதனால் என்ன பண்ணுறது, உஷாராக என்ன பண்ணுறது, இந்த சீயக்காய் வந்து தலையில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் வந்து தலையை வந்து அலசிட்டு வெளியில் வந்துடுவேன். அப்புறம் ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது சீயக்காய் வாடை தானே இருக்கும். அப்போ என் அக்கா என்னாலேயே தலையை ஒழுங்காக தேய்ச்சிக்க முடியல, நீ எப்படி இவ்வளோ அழகாக தேய்ச்சிட்டு வந்த அப்படின்வாங்க. இது வந்து ரொம்ப நாள் இந்த குழப்பம் இருந்துகிட்டே இருந்தது. கடைசி வரைக்கும் நான் இதில் காமிச்சிக்கவே இல்லை இது. ஸோ அப்படியெல்லாம் நான் தலையில் போட்டுமே கூட என் முடி நல்லா இருந்தது. காலப்போக்கில் குழந்தைங்களா பிறந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட இப்போ 4 சர்ஜரி கிட்ட நடந்திருக்கு. இதில் நிறைய எவ்வளோ ஸ்டெராய்டு நான் சாப்பிட்ருப்பேன். அப்புறம் வந்து நமக்கு நம்ம சாப்பிட்ற உணவு சொல்லவே வேண்டாம், எவ்வளோ நம்ம விஷத்தை தான் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கோம் எல்லாருமே. ஸோ இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போக போக என்ன ஆகுனாக்கா நம்ம ரத்தம் சுத்தம் கிடையாது. இப்போ நிறைய இப்போ எனக்கு தைராய்டு இருக்குது, சுகர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல வியாதிகள் எல்லாருக்கும் வர வர என்ன ஆகுனாக்கா அதனுடைய சைடு எஃபெக்ட் தானேங்க எல்லாமே. சிலருக்கு முடி கொட்டுறது, சில ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால நமக்கு வந்து அந்த மீசை முளைக்கிறது, தாடி முளைக்கிறது, இது எல்லாமே அதனால தான். ஸோ எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் எதுவுமே போடலைனாலும் உங்களுக்கு வளரும். ஏன்னா தலை முடி உள்ளது தான் வளருது. ஸோ உள்ளதான் சத்து நமக்கு தேவை. இப்போ எப்படி செடிக்கு வந்து நீங்கள் செடி இலை மேலே தண்ணி அடிக்கிறீங்க, செடி வேரில் தான் தண்ணி விடுறோம். கீழே வந்து மண்ணும் நம்ம சரியான அதுக்கான ஒரு உரம் கொடுத்து நம்ம அதுக்கான தண்ணீரை ஒழுங்காக பாய்ச்சினாலே மேலே செடி வந்து நமக்கு பலனை கொடுக்கும். அது பண்ணாமல் நம்ம வெறும் இலைக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணால் உங்களுக்கு எப்படி வரும்? வராது. அது மாதிரி தான் நீங்கள் என்ன போடுங்க, என்னென்னா அந்த வேர்க்கால்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சாதாரண ஒரு தேங்காய் எண்ணெய் போட்டாலே உங்களுக்கு முடி வளருங்க. நீங்கள் நல்ல சுத்தமான தேங்காய் பால் எடுத்து நீங்கள் வீட்டிலேயே எண்ணெய் காய்ச்சி நீங்கள் அந்த எண்ணெயை தேய்ச்சி பாருங்கள். எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். அந்த தேங்காய் பால், ஃப்ரெஷ் தேங்காய் பால் வீட்டிலேருந்து நீங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த எண்ணெயை நீங்கள் தலையில் போட்டாலே உங்கள் முடி நல்லா வளரும். அதனால் நல்ல 70% நீங்கள் சாப்பிட்ற ஆகாரத்தில் இருக்குது, மிச்சம் தான் நம்ம வந்து மேலே அப்ளை பண்ணுறது. இன்னொன்று, ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது டைலூட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இந்த நம்ம மருதாணி அவுரிப்பொடி யூஸ் பண்ணும்போது எண்ணெய் பிசு பிசுப்பு எண்ணெய் இருக்கக்கூடாது தலையில்.
அப்புறம் நீங்கள் இது போட்டு முடிச்சு ஒரு 2 நாளைக்கும் நீங்கள் எண்ணெயோ இல்லை ஷாம்பு வாஷோ நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் போட்ட நாளை விட மறுநாள் தான் உங்களுக்கு வந்து கலர் வந்து நல்லா கூட்டி கொடுக்கும். அது நீங்கள் ஒரு 2-3 நாள் பார்த்தீங்கன்னாலே முதல் நாளை விட அடுத்த நாள் தான் வந்து டார்க் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்போ நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஷாம்புவை நல்லா டைலூட் பண்ணி தலையில் போடுங்க. ஏன் சொல்கிறேன்னாக்கா நிறைய ஷாம்பு நிறைய போட்டு முடிய ட்ரை ஆக்கிடாதீங்க. நீங்கள் சொத சொதன்னு எண்ணெய் வச்சாலும் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி டைலூட் பண்ணி ஷாம்பு வாஷ் பண்ணும்போது தலையில் உள்ள அழுக்கு போய்டும். கொஞ்சம் வந்து ஒரு எண்ணெய் பசை இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு டே தான் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே நம்ம வந்து அயன் பண்ண மாதிரி முடி அவ்வளோ சில்கியாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே வந்து சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சில்கியாக மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண சீப்பு வந்து மரசீப்புகளை பயன்படுத்துங்க. ஸோ அதை அழுத்தி நம்ம மண்டையில் தேய்க்கும் போது என்ன ஆகுனாக்கா பிளட் சர்க்குலேஷன் நல்லா வரும். இன்னொன்று, தலையை வந்து நம்ம வந்து தலைக்கு ரத்த ஓட்டத்தை கொண்டு வரணும். அதாவது நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது இப்போ தரையில் படுக்கிறீங்களோ இல்லை கட்டில் படுக்கிறதா இருந்தால் ஒரு 5 நிமிஷம் 2 செகண்ட் நீங்கள் அப்படியே தலையை வந்து குழந்தைங்க தலையை தொங்க போட்டுட்டு தொங்கிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி தலையை வந்து கீழே வந்து தொங்க விட்டு நீங்கள் உட்காருங்க. இல்லை எங்களுக்கு கட்டில் இல்லை அப்படின்னாக்கா கூட சேரில் உட்காந்துட்டு கூட காலை ரிவர்ஸில் சோஃபாவில் நம்ம ரிவர்ஸில் உட்காந்து போகலையா, காலத்துக்கு குழந்தைங்க மேலே வச்சுட்டு தலையை கீழே தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து தலைக்கு வரும். ஸோ அதுவும் வந்து உங்கள் தலைமுடியை வளர்கிறதுக்கான முயற்சிகளை கொடுக்கும். ஸோ எந்த ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலும் கூட நீங்கள் முதல்ல நல்ல ஆகாரத்தை, சத்தான ஆகாரத்தை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் போடுங்க. தலை வாஷ் பண்ணும்போது ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க, வார்ம் வாட்டர் கூட யூஸ் பண்ணாதீங்க. இல்லை எனக்கு முடியாது, குளிருது, நாங்கள் பனிக்காலத்தில் குளிர்காலத்தில் இல்லை குளிர் பிரதேசத்தில் இருக்கோம் அப்படின்னாக்கா ரொம்ப லைட்டாக ரொம்ப வார்மாக அந்த மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் வந்து பண்ணுங்கள். நீங்கள் அதாவது நிறைய பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா விளாவிட்டு நீங்கள் தலையை அதே மாதிரி நிறைய தண்ணி ஊற்றி ஹேர் வாஷ் பண்ணணும். சும்மா ஒரு 10 ஜக்கு தண்ணி ஊற்றணும், கொஞ்ச நேரம் ஷவர் கீழே நின்னோன்னு இல்லை. தலையை வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி அலசி விடுங்க. நீங்கள் அதுலேயே உங்களுக்கு பாதி அழுக்கு போயிடும். நீங்கள் நிறைய ஷாம்பு போடணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் எவ்வளோ தூரம் கையை உள்ளே கொடுத்து மசாஜ் பண்ணி தலையை வாஷ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து உங்கள் தலைக்கு நல்லா போகும். யங்ஸ்டர்ஸ் தயவு செஞ்சு உங்கள் தலைமுடி மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே நீங்கள் போகும்போது உங்கள் தலைமுடியில் ஒன்றுமே இருக்காது. அப்புறம் என்ன செலவு பண்ணாலும் தலையிலேருந்து முடியை முளைக்க வைக்க முடியாது. ஸோ முதல்ல நல்லபடியாக இருக்கும்போதே நீங்கள் அதுக்கான ஒரு முயற்சி எடுத்து உங்கள் முடியை வந்து பாதுகாத்துக்குங்க, சரிங்களா? சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.